சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. பொதுவாகவே எல்லா கிரகமும் பிரதக்கணமாக செல்லும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பிரதக்கணமாக போகும். ஆனால் ராகு கேது மட்டும் பார்த்திங்கன்னா எப்போதுமே அபசவ்யம், அதாவது அப்பிரதக்கணமாக செல்லும். மீனராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, துலா ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, கடகராசி, மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷம் அப்படின்னு பின்னோக்கியே சொல்லி கொண்டு இருக்கும். ராகு பகவானை பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. அதே போல் கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏறுறார். இப்போது இந்த மாதிரியான இந்த மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தினால உங்களுக்கு எப்படியான பலன்கள் வருதுங்கிறத கவனிப்போம். பொதுவாகவே இந்த ராகு கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். சூரியனுடைய சுழற்சியும் சந்திரனுடைய சுழற்சியிலும் ஒரு மேல் வட்டத்திலையும் நீள்வட்டத்திலையும், அதாவது அந்த மேலே கீழே வந்து அவங்களோட இன்டர்செப்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தன்னைத்தானே வெட்டி கொள்ளக்கூடிய அந்த பகுதி, அதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் ராகு கேது அப்படின்னு ஸ்புடம் செய்தார்கள். இந்த ராகு கேது எதுவரை இருக்கின்றதோ அதுவரை ஆர்பிடரி ஃபோர்ஸ் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அறிஞர்கள். அந்த வகையில் இந்த ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த ராகு கேது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. முதல்ல ஒருத்தருக்கு வந்து ராகு கேதுவினுடைய அனுகிரகம் இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே அவங்க பெற முடியும். அதே மாதிரி வந்து ஒரு தெய்வ வழிபாடு செய்யணும், அதுக்கும் வந்து இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணும். எதிரிகளினுடைய தொல்லைகளை போக்குறதுக்கும் இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணுங்க. அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள், அவங்க அதனால் ஏற்படக்கூடிய திருப்திகள், அதுவுமே ராகு கேதுனுடைய அனுகிரகமானது வேணும். அதனால் ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சரியாக கிடைக்காது. இந்த ராகு கேது சரியாக ஒரு இடத்துல இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு எந்த குலதெய்வத்தை அப்படின்னே தெரியாமலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு தெய்வத்தையே அவங்க ஸ்வீகரிச்சுட்டு பெருமாள் தாங்க எங்கள் குலதெய்வம், இந்த சாமி தான் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுமாரி இந்த ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லை, பித்ரு தோஷங்கள் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி செய்துக்கணும் அப்படின்னாலும் ராகு கேதுடைய அனுகிரகம் வேணும். கர்மவில்லை தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு இந்த பிறவி பயனை முடித்து கொண்டு இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடைகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் பேர். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம அந்த இறைவனுடைய கமலார விந்தத்தை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகம் வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஜாதகத்தில் 12ல் கேது இருந்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்க ஜாதகர் அப்படின்னா, இது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ராகு கேது தான் முக்கியமான சிக்னிஃபிகண்ட். ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிடைக்குதா, அந்த மனிதனுக்கு ஒரு மோட்ச சாம்ராஜ்யமான ஒரு பலன் இருக்காங்கிறத சொல்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒருத்தவனுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடியது, கந்திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடியது, வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியது, வெளிநாடுகள் போகிறது, கடல் கடந்து போகிறது, அதே மாதிரி வந்து வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் வந்து நமக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துறது, நிறைய லாங்குவேஜ் ஸ்கில் வளர்ந்து கொள்வதற்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோத்திரம் அப்படின்னு ஒரு மகரிஷியினுடைய பேரை சொல்லி இந்த கோத்திரத்தை சார்ந்தவன் ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் அந்த கோத்திர மகரிஷியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் இந்த ராகு பகவான். அதனால் இவ்வளோ பெரிய நிறைய நல்ல பலனை தரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதனால் அவங்களுடைய இந்த பயிற்சியானது இருக்குங்க. இதனால் வந்து என்னென்ன பலன்கள் யாரா இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். கும்பராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சினாலே என்ன பலன்கிறத விரிவாக பார்ப்போங்க. கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தரும்படியான அமைப்பை ஏற்படுத்துது. ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் இருந்தார், அஷ்டமஸ்தானத்தில் கேது மறைஞ்சு இருந்தார். இப்போ ஜென்மஸ்தானத்திற்கு வந்துட்டார். ஏழாம் பாவத்தில் குருவும் வந்து உட்காந்துட்டாரு. இது ஒரு கூடுதலான ஒரு பெரிய பிளஸ்ஸாக உங்களுக்கு அமையுதுங்க. இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா செவ்வாயினுடைய ஆக்டிவேஷன் தான். கேது அதை முன்னாடியே சொன்ன பாருங்க, ராகு அது ஒரு ரெண்டு பேருமே இந்த சனி பகவானும் கேது பகவானுடைய சாரத்தை கொண்டவங்க. அதனால் ஏழில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு செவ்வாயினுடைய தன்மையை அதிபூர்ணமாக ஆக்டிவேட் பண்ணுறாங்க. பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு கும்பராசி 11ஆம் பாவமாக வந்துடும். அதனாலேயே வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு இயற்கையாகவே நல்ல அதிர்ஷ்டம் கொண்டவங்க கும்பராசிக்காரங்க. அதிர்ஷ்டம்னு சொன்னவொடனே சில கும்பராசிக்காரங்க திட்டுறாங்க ஃபோன் பண்ணி, எங்கங்க எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது, ஒன்றுமே அடிக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை கூட உணர மாட்டேங்கிறாங்க அவங்க. அதனால் நல்லபடியாக முதல்ல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல அதிர்ஷ்டங்களை உணருங்கள். நல்ல ஒரு வாழ்க்கை துணைவராகட்டும், அதே போல் ஏன்னா ஏழாம் பாவம் சூரியன், அதே போல் ஐந்தாம் பாவமாகட்டும் குரு, நல்ல குழந்தைகளாகட்டும், அது மேலே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலைப்பாடுகளாகட்டும், இன்றைய தினம் உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சற்றேறக்குறைய ஒரு வருடத்திற்குள்ளேயே உங்களால் வாங்கி விட முடியும். கும்பராசிக்காரங்க வந்து பொருளாதாரம் அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதிகபட்சம் 1 இயர் தாங்க, அதுக்குள்ளே அவங்க வாங்கிடுவாங்க. BMW car வாங்கணும்னு நினச்சாலும் அவங்க வாங்கிடுவாங்க ஒரு வருடத்திற்குள்ளே. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அதில் ஒரு ஈடுபாடு செய்வாங்க, அதில் உழைப்பாங்க, அதில் நல்லா முன்னேற்றக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்களுக்கு ஒரு லக் அப்படிங்கிற, அதாவது அதிர்ஷ்டம் இருக்கு இல்லையா, அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கொண்டது. அதில் முக்கியமானது என்னன்னா இந்த செவ்வாயினுடைய தசை காலம். இந்த செவ்வாய் தசை எப்போதாங்க வரும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ரொம்ப காலம் தள்ளி தான் வரும். செவ்வாய் தசையும் சுக்கிர தசையும் ரொம்ப டயத்தில் தான் வரும். அதில் முக்கியமாக இந்த செவ்வாய் தசை தான் ரொம்ப லேட்டாக வரும். சரி, இந்த செவ்வாய் திசை என்ன செய்யும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் செவ்வாய் திசை. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஜீவனத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் கவனிச்சிங்கன்னா அடிக்கடி அவங்களுடைய ஜீவாதாரத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி மாற்றுவாங்க. ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழில், அதாவது ஒரு வேலையிலேருந்து ஐடி ப்ரொஃபஷன் இருக்காங்கன்னா இன்னொரு வேலைக்கு மாறுவாங்க, அல்லது வேற ஒரு அடிக்கடி ஒரு ஒரு நிலைப்பாடை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நிலைப்பாடை மாற்றுறாங்களே தவிர அது அவங்களுக்கு வளர்ச்சியாகத்தான் இருக்கும். அல்ல ஒரே நிறுவனத்தில் இருக்காங்கன்னா கிராஜுவலாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. தன்னுடைய நிலைப்பாடை அதில் பரிபூர்ணமாக செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அதனால் வளர்ச்சிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் கும்பராசிக்காரங்கள்ட்ட. இப்போ உள்ள காலம் அதை கவனிச்சிங்க அப்படின்னா கும்பராசிக்கு கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலை தான். ஏன்னா சனி பகவான் ஜென்மத்தில் இருந்ததுனால கடந்த ஒரு 3 வருஷமாகவே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். கொஞ்சம் செலவு இருந்தது, அதிகமான செலவு. நாளில் குரு இருந்ததுனால கொஞ்சம் சில பேர் வீடு வாங்கியிருப்பாங்க, அல்லது வாகனத்தை வாங்கியிருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் வாங்கியிருக்கலாம். ஆனால் ஒரு சில கடனும் ஏற்பட்டிருக்கும். வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் கடன் கொஞ்சம் குறையும். கடன் வந்து அப்படியே மாறிடுமானா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஒன்று வட்டி குறையறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுலாம். 7ஆம் பாவத்தில் வந்து கேது இருக்கார் இல்லைங்களா, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறுபடியும் சுமூகமாக மாறிவிடுவீங்க. அதனால் நல்ல பலன் இருக்கிறது. மேலும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை உங்களுடைய 2ஆம் அதிபதி தனாதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி ரெண்டுமே குரு பகவான் தான். அந்த அதுக்கு உடையவர் வந்து 5ஆம் பாவத்தில் உட்காந்து 9ஆம் பாவமாக உங்களை பார்க்குறார். என்னடா குரு பயிற்சியெல்லாம் சேர்ந்து சொல்கிறீங்க சாமி, உங்களுக்கு ராகு கேது பயிற்சின்னு பார்க்க வந்தால் குரு பயிற்சியும் சேர்த்து சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்து ஒவ்வொரு கிரகமும் உங்களை இழுக்குது. ஒவ்வொரு கிரகமும் இழுக்கும் போது ஒவ்வொரு விதமான சூழ்நிலைக்கு நீங்கள் அப்படியே உட்படுத்துறீங்க, உங்களை உட்படுத்திக்கிறீங்க. அப்போ எந்த கிரகம் அதிகமான இழுவையை கொடுக்குதோ அங்கே தான் நீங்கள் அதிகமாக போகிறீங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறதாகட்டும், அதே மாதிரி வந்து இந்த ராகு உங்களோட ஜென்மத்தில் இருக்கிறதாகட்டும், கேது பகவான் உங்களுடைய 7ஆம் பாவத்தில் இருக்கிறதாகட்டும், இதில் ஒரு பெரிய வைட்டல் ரோல் உங்களுக்கு என்னன்னா குரு தான். அதனால் குரு பகவான் வந்து உங்களுடைய 5ஆம் பாவத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது அல்ல. அவருடைய 9ஆம் பார்வை உங்கள் மேலே படுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. தன்னம்பிக்கையுடன் செலவிட போகிறீங்க. எல்லா விஷயத்திலும் நல்ல ஆர்வத்துடன் செலவுறீங்க. ரொம்ப நாளாக புதிய செயலில் ஈடுபடாமல் அப்படி ஒரு தேக்க நிலையில் இருக்கிறவங்க புதிய செயலில் ஈடுபட போகிறீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவது, நகை ஆபரணங்கள் நட்டுக்கள் வாங்குவது, இது மாதிரி பழைய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய காலங்களாக இப்போ உருவாகுதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் ஏற்படவிருக்கின்றது. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகள், கொஞ்சம் வீண் அலைச்சல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
முக்கியமாக ஒரு சில, ஏன்னா ஜென்ம சனி இருக்குல்ல, காரியத்தில் கொஞ்சம் முடக்கம் ஏற்படும், தடை ஏற்படாது. சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதி. ஏன்னா அவர் உங்கள் ராசிநாதனே, அதனால் உங்களுக்கு தடையை கொடுத்துட மாட்டார். இது நடக்கவே நடக்காதுன்னு கொடுத்துடவே மாட்டார். நடப்பதற்கு காலதாமதத்தை ஏற்படுத்துவார். அதனால் ஒன்றுக்கு ஒரு 10 தடவை அதை அடித்தாதான் உங்களுக்கு நயல் படும். அதனால் கொஞ்சம் காலதாமதமானாலும் நடக்கும், நல்லவைகள் நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. அதே மாதிரி கூடுதலாக இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று சனி பகவானினுடைய வழிபாடு, இன்னொன்று வந்து கும்பராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு செய்யணும். துர்காதேவி, பார்வதி அன்னை, பரமேஸ்வரி அன்னை, மகாசக்தி, ஓம் சக்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள், மாரியம்மன், காளியம்மன், குலதெய்வத்தை அம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மன்களை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்குடைய குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய கிராம தேவதை, அந்த கிராம தேவதையை வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து துர்க்கை அன்னை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். இப்போது நம்ம அந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்க்குறோம். இதில் கூடுதலாக அந்த குருவினுடைய ஸ்புடம், சனியினுடைய ஸ்புடம் பண்ணும்போது நீங்கள் நினைக்கலாம், என்ன சனி பகவானை வந்து இவர் வந்து காலபுருட தத்துவத்தில் கும்பராசியில் இருக்கிறத வச்சு மாதிரியே சொல்கிறாரு, sani peyarchi ஆயிடுச்சுன்னு இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா sani peyarchi கிடையாதுங்க. இந்த வருஷம் வாக்கிய முறைப்படி கவனிச்சிங்கன்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 அடுத்த வருஷம்தான் sani peyarchi நடக்குதுங்க. அதனால் sani peyarchi வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம்தான் நடக்குது. அதனால தான் நம்மளும் எந்த இதுலேயுமே சனி பயிற்சிக்கான பலன்கள் அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. வாக்கிய முறைப்படி தான் இந்த குரு பயிற்சி ஆகட்டும், சனி ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லா விதமான பலன்களையும் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் sani peyarchi இப்போ சனி பகவான் வந்து கும்பராசியிலே தான் இருக்கிறார். அதனால் உங்கள் ராசிக்கு அது எத்தனாம் இடமோ அதை வச்சு தான் நம்ம அதையும் சேர்த்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து இப்போ அடுத்த வருடம் தான் மாறுறாரு. நாம மட்டும் இதை சொல்றோம்னா கிடையாது. திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் திருநள்ளாறு ஆகட்டும், அதே போல சூரிய பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திங்களூர் க்ஷேத்திரமாகட்டும், செவ்வாய்க்குன்னு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் ஆகட்டும், அதே மாதிரி சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், ராகு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திரு நாகேஸ்வரம் ஆகட்டும், கேது பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம், அதே போல திருவண்ணாமலை, பல பல திவ்ய க்ஷேத்திரங்களில் எல்லாவற்றிலுமே ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் செய்வதே நமக்கும் சாலச் சிறந்தது, நன்மைகளை பயக்கும். அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி அனுஷ்டானத்தை செய்வோம், நவகிரகங்களினுடைய அனுகிரகத்தை பெறுவோம். சிவாய நமஹ.